என்ன மேடம் வணக்கம். என்ன இது இன்றைக்கும் திரு ஃபுட்ஸ் தானா?
வணக்கம் சார், வணக்கம் சார். திரு ஃபுட்ஸ் வாங்கினதுலேருந்தே திரு ஃபுட்ஸ் தான் சார் பண்ணிட்டு இருக்கிறேன். ஏன்னா அதோடைய ருசி அந்த மாதிரி இருக்குது ஒன்று.
ஆ ஆ
இன்னொன்று மேக்கிங் ரொம்ப ஈஸியாக இருக்குது.
ஓ
நீங்கள் சிறுதானியெல்லாம் போய் கடையில் போய் வாங்கி ரெடி பண்ணுறத விட இதை பாருங்கள், அவங்க அப்படியே ரெடிமேட் ஃபுட்டாகவே கொடுத்துட்றாங்க.
ஆ
அப்படியே அழகாக கட் பண்ணி இதில் போட்டுற வேண்டியதா.
ஆஹா, சூப்பர் சூப்பர். ஆஹா, ஆ ஆ
இப்போ உதாரணமாக நம்ம உப்புமா பண்ணுறோம் பார்த்தீங்களா, நல்லா கொதிக்கிற தண்ணியில் அப்படியே போட்டுறோம் பாருங்கள்.
ஆமாம் ஆமாம்.
அதுமாதிரி இதை போட்டுற வேண்டியதா. ஏன்னா இது வந்து இன்ஸ்டன்ட்டு.
ஓ ஓ ஓ
இது வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறது வந்து திணை குதிரை வாலி கொடுத்தாங்க, அது பண்ணி முடிச்சிட்டேன்.
ஆஹா, ஆ ஆ ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இது வந்து திணை, இது வந்து அவங்களே கொடுக்குற பொடி, அதையும் போட்டுடுறேன். ஏற்கனவே வழக்கம் போல் எல்லா தாய்மார்களுக்கும் தெரியும், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இந்த வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டுட்டேன்.
ஆஹா, ஆ ஆ ஆ
காலிஃப்ளவர், பீன்ஸு, கேரட்டு எல்லாம் போடணும்.
ஆ
உண்மையை சொல்லிடுறேன் சார், இதில் நான் எதுவுமே போடல. ஏன்னா என்கிட்ட மீல் மேக்கர் இருந்தது.
ஆஹா.
வெங்காயம் தக்காளி போட்டேன், பச்சை மிளகா போட்டேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டேன்.
ஓ ஓ ஆ
அதுக்கப்புறம் காய்கறி, கேரட்டு, பீன்ஸு இதெல்லாம் வாங்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை ஒன்று. இன்னொன்று நேற்றுக்கெல்லாம் ஆகஸ்ட் 15 இல்லை, இன்றைக்கி நிறைய கடைங்க இல்லை, அதனால் போய் காய்கறிலாம் எதுவும் வாங்க முடியல.
ஆமாம். ஓ, சரி சரி சரி. சரிங்க மேடம்.
அதனால் வீட்டில் அந்த மீல் மேக்கரை போட்டுட்டேன் சார்.
ஆ, super super.
செம்ம டேஸ்ட்டு சார் இது.
அதான் உங்களுக்கு திணை ஃபுட்ஸ்லேயே வந்து எல்லாம் சத்தான பொருள்லாம் சேர்த்துருக்காங்க இல்லையா? திணை தானே அது?
ஆமாம் சார், ஆமாம் திணை.
திணை தானே அது. அப்புறம் என்ன உங்களுக்கு?
இப்போ இங்கே திணையை போய் கடையில் கேட்டு வாங்கி அதை அரைச்சின்னு ஏகப்பட்ட வேலை இருக்குது.
ஆ ஆ
அதுக்கு நேரம் இல்லாமல் தான் எல்லாரும் ஓடிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
சென்னை வாழ்க்கை உங்களுக்கு சொல்ல வேண்டியதில் தெரியும்.
உண்மை உண்மை மேடம், உண்மை. பட் இந்த மாதிரியான ஒரு பிஸியான உலகத்தில் வாழ்கிற எல்லாருக்குமே இந்த திரு ஃபுட்ஸ் வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம் சார், அவங்க நேரம் மிச்சமாயிடுது ஒன்று, இன்னொன்று சத்தான உணவு கிடைக்குது.
நிச்சயமா நிச்சயமா. குறிப்பாக வந்து நீங்கள் சொன்ன மாதிரி சத்தான உணவு, அதுதான் வந்து திரு ஃபுட்ஸுடைய அந்த வேலைப்பாடு இல்லையா? மிக சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாம் சார். இப்போ வந்து நம்ம எப்படி சார் ஒரு பெரிய விஷயத்த கையில் கொண்டாந்து டக்குன்னு கொடுத்தா எப்படி இருக்கும் நம்மளுக்கு?
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் இல்லையா? இது 1000 பொன் காசு தருமி சொல்கிற மாதிரி 1000 பொன் காசு கிடைக்குமா கிடைக்குமான்னு கேட்பார்ல, அதே மாதிரி இது அது மாதிரி ஒரு சந்தோஷம் சார் இது.
ஆ ஆ ஆ. உண்மை உண்மை உண்மை.
அதுக்கு ஈடு இணை இல்லாத ஒரு சந்தோஷம் அது.
நிச்சயமா மேடம், நிச்சயமா நிச்சயமா. என்ன மேடம் பட்ஜெட் வருது? நம்ம வந்து பட்ஜெட் கிச்சன் தான் நம்ம. இது வந்து எப்படி பட்ஜெட்டில் கட்டுப்படி ஆகுதா, எப்படி இருக்குது?
ஆமாம் சார், ஆமாம் சார். இப்போ வந்து நீங்கள் போய், நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன் சார், நீங்கள் போய் ஒரு ஆப்பிள் வாங்குறீங்க, கிலோ வந்து எப்படி எனக்கு தெரிஞ்சு நான் போய் கேட்கும் போதெல்லாம் கிலோ 300 400 இப்படி தான் சொல்கிறாங்க சார்.
ஆ ஆ ஆமாம்
அப்புறம் போய் வேறு ஏதாவது ஒரு சத்தான பழம் வாங்கலான்னு பார்த்தீங்கன்னாலே கிலோ 400 500ன்றாங்க. இது அவ்வளோலாம் விலை கிடையாது சார்.
ஆமாம்.
நீ உங்களுடைய பட்ஜெட்டுக்குள்ளார 150லேருந்து ஆரம்பிக்குது சார் விலை.
ஆ ஆ ஓ ஓ ஆ ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஏன்னா நம்ம சத்தான பொருட்களுக்கு விலை கொடுக்க எப்பயுமே தயங்க மாட்டோம், அது எல்லாருக்குமே தெரியும்.
நிச்சயமா மேடம், நிச்சயமா நிச்சயமா.
அதே மாதிரி தான் இவங்கள்ட்டையும் நல்ல சத்தான ஃபுட்டு ரொம்ப விலை குறைச்சலா தான் சார் கிடைக்குது.
Super super super.
ரொம்ப நார்மலான ஒரு ரேட்டில் நல்ல ஃபுட்டு கொடுக்குறாங்க.
ஆ ஆ
ஏன்னா நான் முன்னாடி வந்து நான் இதுக்கு வாங்கும் போது எப்படி இருக்குமோ நினச்சேன், பட் சமைச்சு சாப்பிட்டோன்னு செம்ம டேஸ்ட்டு சார்.
ஆ ஆஹா, ஆ ஆ
ஏன்னா சிறுதானியனாலே நிறைய பேர் எதுக்காக ஓடுறாங்கன்னா சப்புன்னு இருக்குன்னு தான் சார் எல்லாம் ஓடுறாங்க.
ஆ ஆ ஆ.
ஆனால் இது பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது சார், ரொம்ப சுவையாக இருக்குது.
ஓ ஓ, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நமக்கு வந்து ருசியாகவும் இருக்குது, சத்தாகவும் இருக்குது, நல்லா டைஜஷன் ஆகுது இல்லையா?
ஆமாம்
எல்லா வகையிலையும் வந்து இந்த உணவு வந்து நமக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்குது இல்லையா?
சார். இன்னொரு விஷயம் சார், நான் 25 வருஷமாக கிச்சனில் சமைச்சிட்டு இருக்கிறேன்.
ஆ ஓ ஓ ஓ.
ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
சொல்லுங்கள் மேடம்.
என்னென்னா, எது சாப்பிட்டாலும் உடம்பு ஒரு மாதிரி பாரமாக இருக்கும்ல சார்.
ஆமாம்.
அது ஏன்னா அதில் மைதா கலக்குறாங்க, அப்புறம் வந்து சோடா உப்பு அதெல்லாம் கலப்பாங்க ருசிக்காக.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
யாராக இருந்தாலும் கலந்தாதான் அது வந்து ருசி இருக்கும்.
ஆ ஆ ஆ
ஆனால் இவங்க இதில் எதுவுமே கலக்காமல் பண்ணுறாங்க. பிசர்வேட்டிவ் கிடையாது, மைதா கிடையாது, சோடா உப்பு கிடையாது.
ஆ ஆ ஆ.
அதனால் சாப்பிட்டோன்னா உடம்பு லேசாக இருக்குது சார்.
ஆஹா ஆஹா, அருமையாச்சே, நல்ல விஷயமாச்சே.
அதை நான் ரொம்ப உணர்ந்தேன்.
ஆ ஆ.
அதனால தான் நான் அடிக்கடி இதை பண்ணுறேன்.
அருமை மேடம், அருமை, சிறப்பு.
ஆ ஆ.
ரொம்ப அருமையாக நேயர்களுக்கு வந்து அருமையான ஒரு இன்னைக்கு காலையிலே வந்து திணை ஃபுட்ஸ், அதாவது திரு ஃபுட்ஸ் வந்து நீங்கள் சமைச்சு நேயர்களுக்கு வந்து நீங்கள் காமிச்சிருக்கீங்க.
இது வந்து
ஆ.
திணை நூடுல்ஸ்.
ஆஹா. ஆ
இது வந்து திணையில், குதிரைவாளியில், சாமையில் எல்லாத்துலேயுமே கொடுக்குறாங்க.
ஆ ஆ. ஓ ஓ.
நம்ம எதுக்கு வேணுமோ வாங்கி சாப்பிட்லாம். காசுக்காக யாரும் யோசிக்காதீங்க. நான் நல்ல பொருளை காசு கொடுத்து வாங்கி சாப்பிடுங்க.
ஆ. நிச்சயமா மேடம், நிச்சயமா.
ஏன்னா நீங்கள் அப்புறம் முன்னாடியே சொல்லுவாங்க, வைத்தியனுக்கு கொடுக்காத வணிகனுக்கு கொடுங்கம்பாங்க.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
நம்ம வைத்தியனுக்கு போய் கொடுக்க வேணாம், வணிகனுக்கு கொடுத்துட்டு போயிடலாம். ஏன்னா எனக்கு அது பண்ணுது இது பண்ணுதுன்னா எல்லா டாக்டருமே சொல்கிறாங்க, உங்கள் ஃபுட்டால் வர பிரச்சனை தான் சொல்கிறாங்க.
நிச்சயமா நிச்சயமா. நிச்சயமா நிச்சயமா மேடம், நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
நல்ல ஃபுட்டே கிடைக்குது, காசு கொடுத்து வாங்கி சாப்பிடுங்க.
நான் உணவே மருந்து, மருந்தே உணவு, அதுதான் உண்மையும் கூட இல்லையா?
அதுதான். ஏன்னா இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்களா, இது விலை அதிகமாக இருக்குது, விலை அதிகமாக இருக்குன்னு என் ஃப்ரெண்ட்ஸே சொல்கிறாங்க சார்.
ஆ ஆ.
ஆனால் விலை அதிகமாக இருக்கிறதுக்கு நான் அதுதான் அவங்கள்ட்ட இதான் சொல்கிறேன்.
ஓ ஓ.
என்னன்னா இது வைத்தியனுக்கு கொடுக்காத வணிகனுக்கு கொடுத்துட்டு போயிடணும்.
ஆ ஆ ஆ ஆ.
எனக்கு ஏதாவது ஒரு ஃபுட்டை சாப்பிட்டுட்டு எனக்கு அது
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. ஆ ஆ ஆ. அதாவது விலை அதிகம்னு சொல்கிறாங்களே தவிர ரொம்ப அரிதான பொருட்களை வந்து அவங்க வந்து இதில் சேர்த்து பண்ணுறாங்கன்றதை நம்ம வந்து சொல்ல குறிப்பிடணும் அந்த விஷயத்தில்.
ம். ஆமாம் சார், இதில் அவ்வளோ தூரம் நமக்கு வந்து அவங்க மெனக்கெட்டு
ஏன்னா திணை, சாமா, அது என்ன சொன்னீங்க மேடம், அதுக்கு பேர் என்ன?
சாமை சாமை,
சாமை, இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே வந்து அவங்க வந்து இதில் கலந்துருக்காங்கன்ற போது குதிரைவாளி அதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
குதிரவாளி குதிரவாளி. ஆமாம்
இந்த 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 வேலைப்பாடுகளோடு சேர்த்து ரொம்ப ஒரு ஆரோக்கியமான நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட்டாக இருக்குது. அதனால் இதுக்கு வந்து விலை வந்து இதுக்கு விலை மதிப்பே சொல்ல முடியாது நம்ம.
ஆமாம் சார். அது இன்னொன்று சார், இப்போ வந்து நீங்கள் நாட்டு மருந்து கடையிலையோ எங்கேயோ போய் நீங்கள் குதிரைவாளி சாமத்திணையெல்லாம் கேட்டிங்கன்னா அதனுடைய விலையே அதிகமாக தான் இருக்கும்.
அதனால் ஆ.
அதை வாங்கி இவங்க பக்குவப்படுத்தி சமைக்க ரெடியாக அதே விலைக்கு தான் கொடுக்குறாங்க.
நிச்சயமா நிச்சயமா மேடம். ஆ ஆமாம் ஆமாம், அதுதான் உண்மையும் கூட.
அதை வந்து மக்கள் பார்க்கணும்.
நிச்சயமா நிச்சயமா.
ம்.
ரொம்ப அருமையாக நீங்கள் வந்து இந்த நேயர்களுக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து நீங்கள் விளக்கி காமிச்சிருக்கீங்க சமையலில்.
அருமை அருமை சார்.
அது நம்ம பட்ஜெட் கிச்சனில் எப்போவுமே நீங்கள் வந்து சுறுசுறுப்பாக சமைப்பீங்க.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த திரு ஃபுட்ஸ் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக சமைக்க ஆரம்பிச்சிங்க மேடம். ரொம்ப ஆமாம், நிச்சயமா நிச்சயமா <laughs> நிச்சயமா நிச்சயமா.
கண்டுபிடிச்சிட்டிங்களா சார்? அதையும் கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஆ.
Lights on YouTube channel நேயர்களே கவனிங்க, திரு ஃபுட்ஸ் வாங்க, வாங்கி ஆரோக்கியமான உணவு வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. உற்சாகமாக வாழ்க்கையில் சந்தோஷமாக நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வமாய் வாழுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். உலகத்திலே தலை சிறந்த விஷயம் என்னென்னா நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் தான். அந்த நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வத்தை வந்து திரு ஃபுட்ஸ் வந்து நமக்கு கொடுக்குதுங்க. ஸோ அதனால் எல்லாருமே பயன்படுத்துங்க. மேடம் சொன்ன இந்த மெத்தடை பாருங்கள், எப்படி சமைக்கணும்னு சொன்னாங்க. அருமையாக வந்து அவங்க சமைச்சு காமிச்சிருக்கிறாங்க. பாவம் அவங்க பாருங்கள், வேலை கிளம்புற நேரத்திலே நமக்காக வந்து இந்த உணவை வந்து சமைச்சு காமிச்சிருக்காங்க. உங்கள் சார்பாக lights on YouTube channel budget kitchen சார்பாக வந்து மேடம் உங்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப நன்றி சார். நான் ஆஃபீஸ் கிளம்பணும், நான் கிளம்புகிறேன்.
ஸோ நிச்சயமாக நிச்சயமாக சந்தோஷமாக போயிட்டு வாங்க, ஆரோக்கியமாக போயிட்டு வாங்க.
ஆ ஓகே, நன்றி சார்.
திரு ஃபுட்ஸை சாப்பிட்டு ரொம்ப உற்சாகமாக கிளம்புங்க.
Okay sir,
so நானும் வந்து உங்கள்கிட்ட வந்து விடைபெறுறேன். உங்கள் நண்பன் அன்புடன் லைட்ஸ் ஆன் யூடியூப் சேனல் நேயர்களுக்காக முத்தையா அன்புதுரை. நன்றி நேயர்களே. மேடம் ரொம்ப நன்றி மேடம் உங்களுக்கு.
ரொம்ப நன்றி சார். தயவு செய்து போயிட்டு வாங்க.
கண்டிப்பாக அந்த கிளம்பிட்டேன் madam. Thank you madam, thank you so much madam.